mamiyarmarumagal புதுக்கதைகளுக்காக komali tv tamil ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை மழையில் இரவு சமையல். ஒரு நாள் சூரியகாந்தம் ராமாராவ் கிட்ட இப்படி சொன்னாங்க. இன்னைக்கும் மழை பெய்யுற மாதிரி தான் இருக்கு, நீங்க மார்க்கெட்டுக்கு போய் காய்கறி வாங்கிட்டு வாங்க. அத்தை, இன்னைக்கு நான் மார்க்கெட்டுக்கு போய் காய்கறி வாங்கிட்டு வரேன். எதுக்குமா, உங்க மாமனார் சும்மா தானே இருக்காரு, போவாரு வீடு. எனக்கு வீட்டுல சும்மா உக்காந்து உக்காந்து போர் அடிக்குதா அத்தை. சரி, உன்னோட இஷ்டம், நீயே போயிட்டு வா. காய்கறி நல்லா விலை பேசி வாங்கிட்டு வா. எப்பவும் பண்ற மாதிரி கிறுக்குத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காத, புரியுதா? சரிங்க அத்தை, நீங்க எப்படி சொல்றீங்களோ அப்படியே நடந்துக்கிறேன். ஆ, செய்வ செய்வ. போன தடவை நல்லா தேங்காய் பார்த்து வாங்கிட்டு வான்னு சொன்னா தேங்காய் நல்லா இருக்கா இல்லையான்னு பாக்குறதுக்காக தேங்காவை உடைச்சு பாக்குறேன்னு சொல்லி தேங்காய் வியாபாரி தலையிலேயே உடைச்சவ தானே நீ. அவனுக்கு என்னாச்சு? தலை உடைஞ்சு போச்சு. இதுல நான் என்னத்த பண்ண? நான் தேங்காவை உடைச்சு பார்க்க கீழே ஒரு கல்லு பார்த்தேன். நான் அந்த கல்லுல அடிக்கிறதுக்குள்ள அவன் குனிஞ்சான். அவன் தலையை கல்ல நினைச்சுக்கிட்டு அவன் தலையில உடைச்சிட்டேன். பாத்தீங்களாங்க இந்த பொண்ணோட அறிவை? அதுக்குதான் உங்களை மார்க்கெட்டுக்கு போக சொல்லி சொன்னேன்.
பரவாயில்ல விடு காந்தம், இன்னைக்கு ஒரு நாள் மருமக போகட்டும்.
சரி, மழை பெய்யுது, காய்கறியை நனையாம பாத்துக்கோ. அதிக நாள் காய்கறி இருக்கணும் இல்லையா? சரிங்க அத்தை. அப்படி கோமலி மார்க்கெட்டுக்கு போய் காய்கறி எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு வந்தா. என்ன கோமலி இப்படி நினைச்சுக்கிட்டு வந்திருக்க? போகும்போது கொடை எடுத்துக்கிட்டு போனியே. அது வந்து அத்தை, நான் கொடையை எடுத்துக்கிட்டு போனேன். ஆனா கொடைய காய்கறிங்களுக்கு மட்டும் பிடிச்சுக்கிட்டு வந்தேன். நீங்க தானே சொன்னீங்க காய்கறியை நனையாம எடுத்துக்கிட்டு வான்னு. நீயும் உன்னோட அறிவும் எங்கிருந்துடி வந்தே நீ? உன்னோட அறிவை பார்த்து என்னால தாங்க முடியல. சரி விடுங்க அத்தை, என்னோட அறிவுல கொஞ்சம் உங்களுக்கும் நான் கொடுக்கறேன். இப்படி நாட்களும் போச்சு. என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன் அத்தை. நான் ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பிச்சிருக்கேன். எதுக்குமா? உன்னோட அறிவை 10 பேருக்கு பகிர்ந்து கொடுக்கவா? ஆமா அத்தை, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என்னோட சேனலை நிறைய பேர் ஃபாலோ பண்றாங்க. உன்னை ஃபாலோ பண்றாங்க அப்படின்னா அவங்க எப்பேற்பட்ட முட்டா பசங்களா இருக்கணும். சரி, உனக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சுக்கோ. இன்னைக்கு நான் ஒரு வீடியோ போட போறேன் அத்தை. என்னம்மா வீடியோ அது? எதுக்கு போடுற? என்னை இந்த அளவுக்கு உற்சாகப்படுத்தினது எங்க மாமியார் தானே உங்களை எல்லாருக்குமே அறிமுகப்படுத்த போறேன். உன்னை கையெடுத்து கும்பிடுறேன், அதை மட்டும் பண்ணிடாதம்மா. வெளியில ஏதோ எனக்கு கொஞ்சம் மரியாதை இருக்கு, அதையும் கெடுத்து விட்டுடாத. சரிங்க அத்தை. ஆமா, என் சேனலுக்கு நான் என்ன பேர் வச்சிருக்கேன்னு தெரியுமா? லூசு கோமலின்னு பேர் வச்சிருக்கியா? இல்ல அத்தை, மழையில் இரவு சமையல். இது என்னடி பேரு இப்படி இருக்கு?
அது வந்து அத்தை, இது மழை காலம் இல்லையா? இந்த மழை காலத்துல ராத்திரி சமையல் செஞ்சு நான் யூடியூப்ல அப்லோட் பண்ண போறேன். கோமலி சொன்னதை கேட்டு சூரியகாந்தம் சத்தமா சிரிச்சாங்க. என்ன அத்தை அப்படி சிரிக்கிறீங்க? எதுக்கு சிரிக்கிறீங்க? நீ செய்யற சமையலை சாப்பிட்டு எங்களாலே தாங்கிக்க முடியல. இதுல சமையல் பண்ணி வீடியோ எடுத்து யூடியூப்ல போடுறியா? அதை செய்யறவங்க என்ன ஆவாங்களோ? அட இல்ல அத்தை, நான் சமையல் கத்துக்கிட்டு தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு தான் ஆரம்பிக்கிறேன் புது சமையல். அப்படி அன்னைக்கு சாயந்தர நேரம் ராமாராவ் சூரியகாந்தத்துக்கிட்ட இப்படி சொன்னாரு.
காந்தம், வெளியில மழை பெய்யுது. சூடா பக்கோடா எதனா செஞ்சு கொடுக்கலாம்ல, சாப்பிட நல்லா இருக்கும்.
சரிங்க, இப்பவே செஞ்சு எடுத்துட்டு வரேன். நீங்க கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்ல அத்தை. நான் ஆல்ரெடி அந்த வேலையில தான் இருக்கேன். சுட சுட பக்கோடா தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உங்க மருமக பக்கோடா செய்யறாளாமா? இனி எனக்கு எந்த வேலையும் இல்லை போல.
சமையல் அறையிலிருந்து வாசம் நல்லா வந்துகிட்டு இருக்கு. சீக்கிரம் செஞ்சு கொண்டு வாமா கோமலி.
எனக்கு ஏதோ தப்பா தோணுது. இவ ஏதோ கிறுக்கு வேலை தான் செஞ்சிருப்பா.
நீ சும்மா இரு காந்தம், எப்ப பார்த்தாலும் மருமக பொண்ணை குறை சொல்லிக்கிட்டே இருக்க.
அம்மாடி கோமலி, என்ன பக்கோடா செய்யறான்னு கொஞ்சம் சொல்றியாமா? எல்லாரும் எப்போ ஒரே மாதிரி பக்கோடா தான் செய்யறாங்க அத்தை. வெங்காயம் போடுறது, பச்சை மிளகா போடுறது, கருவேப்பிலை கொத்தமல்லின்னு. நான் அப்படியெல்லாம் செய்யல. நான் லவங்கத்தை போட்டு செய்யறேன், அப்படியே பட்டையையும் போட்டு செய்யறேன். சபாஷ் கோமலி, இப்படிதான் எப்பவுமே வெரைட்டியா செய்யணும். இந்த பட்டை லவங்கம் மட்டும் இல்ல, நம்ம வீட்டு வாசல்ல புல்லு கூட அதிகமா முளைச்சிருக்கு பாத்தியா? அந்த புல்லை கொண்டு வந்து பக்கோடா செஞ்சு அதை சாப்பிட உங்க மாமனாருக்கு கொடுமா.
என்ன காந்தம் இது? அது சமையல் அறையா இல்ல ஆராய்ச்சி மையமா? என்னை வச்சு எதுனா ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? ஐயோ, இன்னும் கொஞ்ச நாள் நான் உயிரோட இருக்கணுமே.
என்ன மாமா ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? ஒன்னும் இல்லம்மா கோமலி, வாசம் நல்லா வருதுல்ல, அதான் எப்ப சூடா எடுத்துட்டு வருவ அப்படின்னு உங்க மாமனார் கேக்குறாரு. சூடா எடுத்துட்டு வாமா. காந்தா சொன்னதை கேட்டு ராமாராவ் தலையில கை வச்சு உக்காந்தாரு. அதை பார்த்த சூரியகாந்தம் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல கோமலி கொண்டு வந்த அந்த பக்கோடாவை சாப்பிட முடியாம துப்பவும் முடியாம ராமாராவ் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. இப்படியே சில நாட்களும் போச்சு. ஒரு நாள் சூரியகாந்தம் கோமலி கிட்ட வந்து, அம்மாடி கோமலி, சாயந்தரம் நேரம் ஆனாலே கரண்ட் எடுத்துடுறாங்கல்ல, அதனால சீக்கிரமா சமையல் செஞ்சாகணும், கொஞ்சம் சீக்கிரமாவே சமையலை முடிச்சிருமா. எனக்கு ஒரு ஐடியா வந்திருக்கு அத்தை. உனக்கு ஐடியா வந்திருக்குனாலே ஏதோ ஆபத்து வருதுன்னு தான் அர்த்தம். என்ன அது சொல்லு? அது வந்து அத்தை, யூடியூப்ல எல்லாரும் வீடியோ போடும்போது நிறைய லைட் எல்லாம் வச்சு பளிச்சுன்னு போடுவாங்க. ஆனா நாம மட்டும் இந்த இருட்டுல சின்ன விளக்கேத்தி வச்சு அந்த வெளிச்சத்துல வீடியோ செஞ்சு போட்டோம்னா அப்போ டிஃப்ரெண்டா இருக்கும். நிறைய பேர் நம்ம வீடியோவை பார்க்க வருவாங்க இல்ல? உன் யூடியூப் வீடியோவுக்கு லைக் ஷேர் எல்லாம் வருதோ இல்லையோ, ஆனா நீ போடுற வீடியோவை பார்த்து யாராவது ஏதாவது சமைச்சு சாப்பிட்டு செத்தாங்கன்னா போலீஸ் கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு வரும். என்னங்க அத்தை, நீங்க எப்பவும் இவ்வளவுதான், என்னைக்குமே என்ன உற்சாகப்படுத்தவே மாட்டீங்க.
அவ்வளோ தைரியம் எனக்கு இல்லம்மா. சரி விடு, சமையல் எல்லாத்தையுமே நான் செய்யறேன். ஆனா நீ செஞ்சதா சொல்லி யூடியூப்ல போட்டுக்க சரியா? எங்க அத்தை தங்கம்ல. அப்படி சூரியகாந்தம் பலவிதமான சமையலை தினமும் ஒரு வேளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதை வீடியோவா எடுத்து கோமலி அவ யூடியூப் சேனல்ல அப்லோட் பண்ணிக்கிட்டு இருந்தா. அப்படி கொஞ்ச நாள்லயே கோமலி யூடியூப்ல ரொம்பவும் ஃபேமஸ் ஆயிட்டா. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா ராமாராவ் சூரியகாந்தத்துக்கிட்ட,
அடியை, நீ சமைக்கிற நல்லா தான் இருக்கு. ஆனா சமையல் செய்யறது என்னமோ நீ, பேரு வாங்குறதோ கோமலி. உனக்கு கஷ்டமா இல்லையா?
இதுல நான் எதுக்கு கவலைப்படணும்? ஏதோ என் மருமக சமைக்கணும்னு சொன்னா சமைச்சு கொடுத்து என் மருமகளுக்கு நான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவ்வளவுதானே.
எப்பவும் கோமலியை திட்டிக்கிட்டு இருப்பியே, அப்ப கோமலி மேல பாசம் இருக்கா உனக்கு?
ஒரு நாள் கோமலி சூரியகாந்தத்துக்கிட்ட வந்து, அத்தை இப்ப நம்ம சமையலெல்லாம் பாப்புலர் ஆயிடுச்சு அத்தை. அப்படியா, ரொம்ப சந்தோஷமா. கஷ்டப்பட்டிருக்கல, அதுக்கான பலன் தான் இது. நான் எங்க கஷ்டப்பட்டேன், நீங்க தானே கஷ்டப்பட்டீங்க. நீங்க சப்போர்ட் பண்ணதுனால தான் இதெல்லாம் நடந்துச்சு அத்தை. அத்தை, என்கிட்ட இன்னொரு ஐடியாவும் இருக்கு. உங்க மாமா கையாலையும் ஒரு சேனலை ஸ்டார்ட் பண்ண போறியா என்ன? இல்ல இல்ல அத்தை, நாம ஒரு வியாபாரம் ஆரம்பிக்க போறோம். கோமலி பிக்கிள்ஸ் வியாபாரமா? அந்த மாதிரி தான். ஆனா மழையில சூரியகாந்தத்துடைய இரவு சமையல்னு ஒரு வியாபாரம் ஆரம்பிக்க போறோம். பேரு டிஃப்ரெண்டா இருக்கு, செய்யற சமையலும் கூட டிஃப்ரெண்டா தான் இருக்கும். ஏற்கனவே எப்படி யூடியூப்ல நான் பாப்புலரா இருக்கேன். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு நம்ம வியாபாரத்தையும் செய்யலாம். என்ன சொல்றீங்க? கடைசியில என் மருமக புத்திசாலின்னு காட்டிட்ட. அப்படி கொஞ்ச நாள்லயே யூடியூப்ல அவங்க வியாபாரமும் நல்லபடியா நடக்க ஆரம்பிச்சுது. சூரியகாந்தம் வீட்டுக்கிட்டேயே பலவிதமான சமையல்களையும் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம். ஒரு நாள் சூரியகாந்தம் அவங்க வீட்டு வாசல்ல நின்னுக்கிட்டு வயல் வேலைக்கு போயிருக்கிற புருஷன் ராமாராவ் புள்ள ராஜேஷ் வருகைக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. விடிய காலையில வயலுக்கு போனவங்க இப்ப இருட்டாக போகுது, இன்னும் வரல. அப்படி வயல்ல என்னதான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது ராமாராவ் ராஜேஷ் ரெண்டு பேருமே வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டு வாசல்ல நின்னு பாத்துக்கிட்டு இருக்கிற தான் அம்மாவை பார்த்து,
என்னம்மா இங்க என்ன பண்ற? வா உள்ள போலாம்.
ஒன்னும் இல்லப்பா, விடிய காலையில வயலுக்கு போனீங்களே, இருட்டாக போகுது இன்னும் வரலையேன்னு பாத்துக்கிட்டு இருந்தேன். ரொம்ப கவலையாயிடுச்சு. நல்ல வேளை ரெண்டு பேரும் வந்துட்டீங்க.
வயல்ல கொஞ்சம் வேலை அதிகமா இருந்துச்சு, அதான் வர முடியல. சரி, உடம்பெல்லாம் வலிக்குது, மதியமே சரியா சாப்பிடல, ரொம்ப பசிக்குது, சாப்பாடு கொஞ்சம் போடு.
அப்படி மூணு பேரும் வீட்டுக்குள்ள போனாங்க. போய் குளிச்சுட்டு வாங்க, உங்க ரெண்டு பேருக்கும் நான் சாப்பாடு போடுறேன் அப்படின்னு சூரியகாந்தம் சொன்னதும் எல்லாரும் போய் குளிச்சுட்டு வந்தாங்க. சூரியகாந்தமும் சாப்பாடு போட்டாங்க. அப்படி சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கும்போது சூரியகாந்தத்துக்கிட்ட ராமாராவ் ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி சொன்னாரு.
காந்தம், இந்த வருஷம் நிறைய முகூர்த்த நாள் இருக்கு. நம்ம பிள்ளைக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கட்டி வைக்கலாமா?
இதுல நான் என்னங்க சொல்றது? கல்யாணம் பண்ணிக்க போறவன் அவன், அவன் ஒத்துக்கிட்டா ஒரு நொடியில கட்டி வச்சிட மாட்டோம். அப்போ ராமாராவ்,
என்னடா நீ என்ன சொல்ற? கல்யாணம் பண்ணிக்கிறியா? என்னப்பா என்ன கேக்குறீங்க? நீங்களும் அம்மாவை என்ன சொல்றீங்களோ அதை நான் செஞ்சுக்க போறேன்.
அதை கேட்டு சூரியகாந்தம் ராமாராவ் கிட்ட, சரிங்க அப்படின்னு நாளைக்கே எங்க சொந்தக்கார பொண்ணு ஒருத்தி இருக்கால, அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, அந்த பொண்ணையே நான் பேசி முடிச்சிடுறேன் அப்படின்னு சொன்னதுக்கு ராமாராவும் சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு. அடுத்த நாள் காலையில பக்கத்து ஊர்ல இருக்கிற சாயாதேவியோட வீட்டுக்கு அவங்க ரெண்டு பேரும் போனாங்க. சாயாதேவி அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து ஆச்சரியப்பட்டா. வாங்க அண்ணி, நல்லா இருக்கீங்களா? என்ன திடீர்னு ரெண்டு பேரும் எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க, ஏதாவது விசேஷமா? ஆமாமா, என் புள்ளைக்கு பொண்ணு பாத்துக்கிட்டு இருக்கோம். உன் பொண்ணுதான் இருக்காளே, அதான் அவள மருமகளா ஆக்கிக்கலான்னு வந்திருக்கோம். அத கேட்டதும் சாயாதேவி சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம் அண்ணி, என் பொண்ணு உங்க வீட்டு மருமகளா வர்றதுக்கு கொடுத்துதான் வச்சிருக்கணும். நீங்க உடனே முகூர்த்தத்தை பாத்துருங்க, நாம கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாம். பொண்ணு ஒரு வார்த்தை கேட்டுருமா? ஐயோ அண்ணி, அவளை என்ன கேக்குறது, அவ நான் சொல்றத செய்வா, நீங்க கவலைப்படாம போங்க
அப்படி இல்லம்மா, பொண்ணையும் ஒரு வார்த்தை கேட்டுடு. கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு இல்ல
அப்படின்னு ராமாராவ் சொன்னதை கேட்டு சாயாதேவியே சரின்னு சொல்லி, அம்மாடி கோமலி, அத்தை மாமா வந்திருக்காங்க, கொஞ்சம் இங்க வாமா அப்படின்னு சொன்னதோ கோமலி அங்க வந்து அவங்க ரெண்டு பேரை பார்த்து, வணக்கங்க. அம்மாடி கோமலி, எங்க புள்ள ராஜேஷ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு உனக்கு விருப்பம்தானா? எங்க அம்மாவுக்கு விருப்பம்னா எனக்கு விருப்பம்தாங்க அப்படின்னு சொல்லி உள்ள போயிட்டா. சரி அப்படின்னா ஒரு நல்ல நாளா பார்த்து நான் செய்தி அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி சூரியகாந்த ராமாராவ் அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா ஒரு நல்ல முகூர்த்த நாள்ல கோமலிக்கு ராஜேஷ்க்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. புது மருமக கோமலி ராஜேஷ் வீட்டுல அடி எடுத்து வச்சா. மருமக கோமலிய சூரியகாந்தமும் ரொம்ப நல்லபடியா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்படி வீட்டுல எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க. இப்படியே நாட்களும் போச்சு.
காந்தம், கல்யாண வேலை அதிகமாக இருந்ததால வயல்ல சரியா கவனம் செலுத்த முடியல. முதல்ல போய் வயல் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரேன்.
சரிங்க, எல்லாருமே போலாம் அப்படின்னு சொல்லி ராமாராவ், சூரியகாந்தம், ராஜேஷ் எல்லாரும் வயலுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கும்போது கோமலி அவங்கள பார்த்து, அத்தை எல்லாரும் எங்க போறீங்க? என்னை மட்டும் விட்டுட்டு கிளம்புற மாதிரி இருக்கு. ஒண்ணும் இல்லம்மா, நம்ம வயல்ல வேலை செய்யறதுக்காக போய்கிட்டு இருக்கோம். அப்படின்னா நானும் வரேன் அத்தை, வீட்டுல தனியா உட்காந்துக்கிட்டு இருக்க ரொம்ப போர் அடிக்கும். அங்க வந்தா உங்க எல்லார் கூடவும் இருக்கலாம்ல.
கல்யாணமாகி ஒரு மாசம் கூட முடியலம்மா. நீ புது மருமக, வீட்டில் தான் இருக்கணும். நாங்கள் எல்லாரும் வயல் வேலையை முடிச்சிட்டு சீக்கிரமா வந்துடுவோம்.
புது மருமகளா இருந்தா என்ன மாமா, நம்ம வேலைகளை நாம தானே செய்யணும். எங்க அம்மாவும் விவசாய வேலைகளை தான் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. சின்ன வயசுல நானும் விவசாய வேலை செய்ய வரேன் அப்படின்னு கூப்பிட்டாலும் கூட்டிட்டு போக மாட்டாங்க.
என்னையும் கூடவே கூட்டிக்கிட்டு போங்க மாமா, என்னுடைய ஆசை என்னைக்காவதும் நிறைவேறட்டும். அப்படி கோமலி சொன்னதை கேட்டு வேற வழி இல்லாம அவளையும் கூடவே வயலுக்கு கூட்டிட்டு போனாங்க. அவங்க எல்லாரும் வயல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது, அத்தை, இந்த வயலெல்லாம் நம்மளது தானா? பச்சை பசேல்னு நல்லா ஆரோக்கியமா தான் இருக்கு பயிர். ஆமாமா, இந்த வயல் எல்லாமே நம்மளுடைய வயல் தான். உன் புருஷனும் என் புருஷனும் சேர்ந்துதான் இதை நல்லபடியா பாத்துக்கிறாங்க. அதான் இவ்வளவு நல்லா இருக்கு. விளைச்சலும் நல்லபடியா விளைஞ்சு வருது. அப்படி எல்லாரும் சந்தோஷமா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா கோமலிக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சுது. சூரியகாந்தத்துக்கிட்ட இப்படி சொன்னா, அத்த, எனக்கு ரொம்ப பசிக்கிற மாதிரி இருக்கு, மயக்கமே வர மாதிரி இருக்கு. கொஞ்சம் எனக்காக நீங்க சமைச்சு கொடுத்துடுறீங்களா? அதுக்கு தாமா சொன்னது, பழக்கம் இல்லாத வேலையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு. உன்னை வீட்லயே இருக்க சொல்லி சொன்னோம். ஆனா நீ பாரு இப்ப கஷ்டப்படுற. அதெல்லாம் இருக்கட்டும் அத்த, எனக்கு ரொம்ப பசிக்குது, சாப்பிட ஏதாவது செஞ்சு கொடுங்க. அப்படி கேட்டதும் சூரியகாந்தம் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஏன் அத்தை சிரிக்கிறீங்க? ஒன்னும் இல்ல, இங்க என்னோட சாப்பாடோட திறமையே நீ பாரு வா அப்படின்னு ரெண்டு பேருமே நடந்து போகும்போது ராமாராவ் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து,
என்ன மாமியாரும் மருமகளும் எங்கேயோ போறீங்க போலயே. வேற எதுக்குப்பா, சும்மா உக்காந்து கதை பேசுறதுக்கா இருக்கும்?
ஒன்னும் இல்லைங்க, பசிக்குதுன்னு அத்தை கிட்ட சொன்னனா அதான் சமைச்சு தரவான்னு கூட்டிக்கிட்டு போறாங்க.
சரி சரி, அப்படின்னா நாங்களும் வரோம், இருங்க.
அப்படி அவங்க நாலு பேரும் ஒரு இடத்துல போய் உக்காந்துகிட்டு இருந்தாங்க. சூரியகாந்தம் சமையல் வேலைய ஆரம்பிச்சாங்க. மண்பானையில தான் அவங்க அங்க சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அத்தை, நீங்க மண் பாத்திரத்துலதான் சமைப்பீங்களா? ஆமாமா, மண் பாத்திரத்துல சமைச்ச சுவையும் நல்லா இருக்கும், ஆரோக்கியமும் நல்லா இருக்கும்.
ஆமாமா, நீ என்ன சமைக்கிற?
களியும் அதுக்கு தொட்டுக்க வேர்க்கடல் சட்னியும் செய்ய போறேன்டா. அத்தை, எனக்கு வேர்க்கடலை சட்னினா ரொம்ப பிடிக்கும் அத்தை, செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொன்னா கோமலி. சூரியகாந்தமும் சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல சமையலும் முடியற நேரம். அப்போ கோமலி இப்படி சொன்னா, அத்தை, நீங்க சமைக்கும் போது வர மனத்தை பார்த்து இப்பவே எனக்கு சாப்பிடணும் போல இருக்கு, அந்த அளவுக்கு இருக்கு நீங்க சமைக்கும் போது வர மனம். அதை கேட்டு ராஜேஷ் ரொம்ப விளையாட்டுத்தனமா,
அப்ப எல்லாத்தையும் பச்சையாவே சாப்பிடு.
சும்மா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல சமையலும் முடிஞ்சுது. வாங்க வாங்க, சமையல் முடிஞ்சிச்சே, வந்து சாப்பிடுங்க. எல்லாரும் வந்து சாப்பிட உக்காந்தாங்க. சூரியகாந்தம் எல்லாருக்கும் சாப்பாடு வச்சாங்க. எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது, அத்தை, இந்த களி ரொம்ப சாஃப்டா இருக்கு, பஞ்சு போல இருக்கு, வாயில வச்சாலே கரைஞ்சி உள்ள போயிடுது. உண்மையிலே ரொம்ப நல்லா செஞ்சிருக்கீங்க அத்தை. அம்மாடி, அந்த களிய கொஞ்சம் எடுத்து அந்த வேர்க்கடலை சட்னியில முக்கி சாப்பிட்டு பாரு, சுவை அருமையா இருக்கும். அப்படி காந்தம் வைக்க வைக்க கோமலி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அதை சாப்பிடுறத பார்த்து ராஜேஷ் ராமாராவ் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. என்னங்க இப்படி சிரிக்கிறீங்க?
கோமலி, என்ன இப்படி சாப்பிட்ற? கொஞ்சம் விட்டா எங்க எல்லாரையும் கூட பிச்சி சாப்பிட்ருவ போல இருக்கே.
உங்களெல்லாம் சாப்பிட மாட்டேங்க, நீங்க ஒன்னும் அவ்வளோ டேஸ்டா இருக்க மாட்டீங்க. ஆனா அத்தை சமைச்சிருக்கிற இந்த களியும் சட்னியும் அவ்வளோ டேஸ்டா இருக்கு. அவங்க போட போட சாப்பிடணும் போலவே இருக்கு. நீங்க போடுங்க அத்தை, நான் எவ்வளவு வேணாலும் சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி கோமலி அதை ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. அவங்க மாமியாருடைய சமையல் அவளுக்கு ரொம்பவும் பிடிச்சு போச்சு. அம்மாடி கோமலி, வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா உனக்கு என்ன பிடிக்குமோ அதை சமைச்சு கொடுக்கறேன். நீ இப்போ பொறுமையா உட்காந்து சாப்பிடுமா. அத்தை, உண்மையிலே நான் கொடுத்து வச்சவ அத்தை. உங்களை மாதிரி மாமியார் கிடைக்க நான் கொடுத்துதான் வச்சிருக்கணும். இதுல என்னமா இருக்கு? எங்களுக்கு பொண்ணானாலும் மருமகளானாலும் நீ மட்டும்தானே இருக்க. எனக்கு ஒரே ஒரு புள்ள, அவனோட பொண்டாட்டி நீ. நீங்க ரெண்டு பேரும் எங்க கண்ணு முன்னாடி இருக்கணும். அதை தவிர பெரிய சந்தோஷம் வேற என்ன இருக்க போகுது? அப்படி சூரியகாந்தா சொல்லும் போது ராமாராவ் ராஜேஷ் கிட்ட,
டே, நீங்க எப்பவும் இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும். புள்ள குட்டிங்களை பெத்துக்கிட்டு எங்களை மாதிரியே சந்தோஷமா வாழணும்.
உங்க ஆசீர்வாதம் எங்களுக்கு இருக்கிற வரைக்கும் நாங்க எப்பவுமே சந்தோஷமா தான் மாமா இருப்போம் அப்படின்னு பேசிக்கிட்டு எல்லாரும் சந்தோஷமா வீட்டுக்கு போனாங்க. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.